இந்த வீடியோவில் மொத்தமாகவே நான்கு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தில் ஒரு ஏக்கர் பத்து சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது எம்டி லேண்டுங்க. போர்வெல், ஓப்பன் வெல் எதுவுமே இல்லை. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. பதினைந்து அடி தார் ரோட்டில் இருந்து நூற்றி ஐம்பது அடி தூரத்தில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. இது Urgent Sale property. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல இருக்கக்கூடிய கயத்தார் தாலுக்காவில் கடம்பூர் சார்பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. கிராமத்திற்கு நியர்லியே இருக்குது. மொத்தமாக ஒரு ஏக்கர் பத்து சென்ட் இருக்குங்க. இந்த இடம் செட்டியார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. இது empty land. E B service, fencing, borewell, open well எதுவுமே இல்லைங்க. கோவில்பட்டியில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். இந்த இடம் வழியாக கோவில்பட்டி செல்லும் பதினைந்து அடி தார் ரோட்டில் இருந்து இந்த இடத்த நூற்றி ஐம்பது அடி தொலைவில் ரீச் பண்ணிடலாங்க. இடத்திற்கு விவசாய பாதை வசதி இருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா நான்கு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம். மொத்தமாக ஒரு ஏக்கர் பத்து சென்ட் இருக்குங்க. இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கால் ரீச் ஆகிறது இல்லைன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதனால் என்னுடைய ஃபோன் நம்பரை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் டைரெக்டாக எனக்கே கால் பண்ணலாம். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸு ஷேர் பண்ணுறேங்க. உங்களுக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கே டைரெக்டாக கால் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.